அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தோள்பட்டை வந்து பாதிப்பு நம்மளுக்கு நிரந்தரமாக மூவ்மெண்ட் வராமல் நின்றுச்சு அப்படின்னீங்கன்னா இது பலவிதமான பாதிப்புகளை உருவாக்கும். இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய தினசரி வேலைகள் பாதிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யக்கூடிய தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுலேயும் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். நாம் சில வந்து பிரச்சனைகளுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் வந்து உடலுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு ஒரு பயிற்சிகள் வந்து பண்ணுவோம். அந்த பயிற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்ய முடியாத நிலைமையில நம்மளை வந்து கொண்டு போய் விட்டுரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நோய், இதய பாதிப்பு, வேறு ஏதாவது பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நடைப்பயிற்சி, வேறு ஏதாவது பயிற்சிகளை நம்ம வந்து அட்வைஸாக வந்து கொடுக்கும் பொழுது அதெல்லாம் செய்ய முடியாமல் உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களால வந்து ஒரு சோசியல் கம்யூனிகேஷன் கூட ப்ராப்பராக அவங்களால வந்து பண்ண முடியாது. இதனால அவங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை வரும், முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வரும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோசியல் கம்யூனிகேஷனை ப்ராப்பராக வந்து பண்ண முடியாது. இந்த சோசியல் கம்யூனிகேஷனை வந்து பண்ண முடியாமல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் முக்கியமான பிரச்சனை அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மிட் நைட்டில் இவங்களுக்கு வந்து வலி வர்றதான். மிட் நைட்டில் வலி வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். நாளாகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக அதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னீங்கன்னா அது இன்சோமினியா பிரச்சனைகள் கொண்டு போய் விடும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண வேண்டிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தூக்கம் வர்ற மாதிரி வந்து இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஏற்படும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்து ஏற்படும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்களுக்கு நிறைய வந்து இரிட்டேஷன் வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. வலியோட ஒரு வேலையை இவங்களால ரிப்பீட்டடாக வந்து பண்ண முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேஜுக்கு வந்து போவாங்க. இந்த டிப்ரெஸ்டு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களால வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கவே இருக்காது. அதனால இந்த டிப்ரெஷன் வந்து அடுத்து என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஆன்சியஸ் இல்லாட்டி கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போகும். இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாதாரண வலின்னு நம்ம நினைக்கக்கூடிய இந்த தோள்பட்டை பிரச்சனை அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால இதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஆரம்ப நிலையிலேயே இதை கண்ட்ரோல் பண்ணி வந்து வச்சுட்டோம் அப்படின்னீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம தவிர்க்க முடியும். Thank you for வாட்சிங் our video. Thank you very much.